Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலமுறை போலும் ஏற்றனை நந்தி மகன் தனை நாண கொழுந்தினை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றேனே. கஜானானம் பூதகணபதி சேவிதம் ஜவிஸ்தம் ஜம்பு பலாசார வசிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். குருவே சரணம், குருவே துணை, குருவே எல்லாம். திரிசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் இரண்டாவது மாதாந்திர கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். இதன் முதல் பேச்சாளராக சோமனூரைச் சேர்ந்த திரு கணேசன் மாணிக்கம் ஐயா அவர்கள் முதல் பேச்சாளராக பேசுமாறு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் திரிசக்தி ஜோதிட நிலையத்தின் ஸ்தாபனருமான வையாபுரி ஐயாவுக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, அடிமுடியும் நடுவுமில்லா அகண்ட பரம்பொருள் உளது என அறிந்திட்டாலும் கடிகமன் மென்மலர் பூஜை கருட்செய்யும் பண்பதற்கிளையால் கருத மாட்டேன். பொடியதனால் மொக்காடி கிளருடன் ஓவனம் புனிந்து கையில் தடிபிடித்து பழனி வெப்பில் குளவும் அவன் துணை மறவேன் சரதமாமே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடத்தில் நம்ம கோல வச்சோணும், இப்போ இந்த மாதிரி மேடை ஏறி பேசணும் போக்குவரத்து அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதுக்கு முக்கியமான ஒரு சாதகமான ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து செவ்வாயை வந்து நல்லா ஒரு இதாக எடுத்துக்கணும். இந்த திருப்பூர் பார்த்திங்கனாக்கா பல பேர்த்துக்கு வந்து சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு மண். இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருப்பதியும் திருப்பூரும் ஒன்று ஒன்றும் கூடி சொல்லலாம். என்ன ஒரு ஒற்றுமைன்னு கேட்டிங்கனாக்கா, திருப்பதி வந்து சனியை மையமாக வச்சு இருக்கக்கூடிய இடம். அதே போல் சனின்னா தொழிலாளர்களை மையமாக வச்சுருக்கக்கூடியது. அதே மாதிரி திருப்பதியில் பார்த்திங்கனாக்கா திருப்பதி பகவானோட இடம்னு சொல்ல போகக்கூடிய உத்திரட்டாதி பாதம் பார்த்திங்கனாக்கா சனிச்சாரம் வாங்குது. அப்போது திருப்பதியிலையும் கூட்டம் கூடுது, திருப்பூர்லேயும் கூட்டம் கூடுது. அப்போது திருப்பதியிலையும் பணம் கொளிக்குது, திருப்பூர் மண்ணுலேயும் பணம் கொளிக்குது. அப்போது திருப்பூரும் திருப்பதியும் ஒன்று, ஒரு திருப்பங்கள் தரக்கூடிய மண் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் அது உண்மையாக மாறுது. இப்போ பார்த்திங்கனாக்கா திருப்பூரில் எனக்கு வந்து நட்சத்திராதிபதி சந்திரன் செவ்வாய் மீன ராசியில், அதே போல் மிதுனத்தில் லக்னமாக இருக்குது. நாலாம் பார்வையாக செவ்வாய், அந்த செவ்வாய் லக்ன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக லக்னத்தை பார்க்குது. அப்போது செவ்வாயோட பார்வை அதிகப்படியாக பார்வை இருப்பு சேர்க்கை சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் நான் வந்து திருப்பூரில் 2017 மாஸ்டர் கேட்டகரியில் 4ஆம் இடம் பாடி ஃபில்டிங்கில் வந்தேன். 18ல் பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் சாம்பியனாக வந்தேன். இது பூராத்துக்கும் ஆதிக்கம் வகிக்கக்கூடிய ஒரு செவ்வாய். அப்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செவ்வாய் ஒரு நல்ல இடத்துல இருக்கும்போது அதுக்குண்டான அது ஒரு பிரதிபலிப்பாக கொடுக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நம்ம எந்த இடத்த எடுப்போம்? 11ஆம் இடத்த லாபஸ்தானத்தை எடுத்தோம்னா வாழ்க்கையில் மென்மேலும் லாபஸ்தானம் அதிகரிக்கணுன்ட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ நம்மளுடைய 7ஆம் அதிபதினு எடுத்துக்கிட்டோம்னாக்கா உங்களுக்கு மனைவி ஸ்தானம். மனைவி ஸ்தானத்துக்கு 5ஆம் இடம் பார்த்திங்கன்னா 11ஆம் இடம். அப்போது மனைவியோட குலதெய்வத்தை நம்ம வழிபடும் போதும் நம்மளுக்கு அந்த லாபஸ்தானம்ங்கிற கூடிய ஒரு அமைப்பு வர்றதுக்கு இருக்குது. அதே போல் மனைவியாருக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போது அந்த குலதெய்வத்தை, நம்மளுடைய குலதெய்வத்தையும் மனைவியாரோட குலதெய்வத்தையும் வணங்குவதுங்கிறது வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம உயரக்கூடிய ஒரு முக்கிய பங்களிப்பு அங்கே இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் பார்த்திங்கனாக்கா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கும்போது அந்த குலதெய்வ வழிபாடை எப்படி வழிபடணுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. குலதெய்வத்தை போய் நம்ம வழிபடும்போது அங்கே போய் நல்லா ஒரு குறைந்தபட்சம் ஒரு 5 மணி நேரம் அல்லது ஒரு 3 மணி நேரமாவது அங்கே இருக்கிற மாதிரி பார்த்து போங்க. போய் நம்ம நல்லா அங்கே உக்காந்து நிதானமாக சாமி கும்பிட்டு வரணும். அப்போ அந்த குலதெய்வத்தை எப்படி வழிபடணும்னு சொல்லி கேட்கும்போது பார்த்திங்கனாக்கா, அந்த குலதெய்வத்துக்கு சக்கரை பொங்கல் இடணும். சக்கரை பொங்கல் இட்டு மாவிளக்கு போடணும். சக்கரை பொங்கலுங்கும் போது அங்கே சந்திரனும் சுக்கிரனும் சேர்றாங்க. 4ஆம் இடத்துல அது திக்பலமாக மாறுது. அப்போ சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷனே வந்து சுகஸ்தானம். அது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான ஒரு அம்சங்கிறத காட்டுது. அதே நேரத்தில் மாவிளக்கு போடணும். மாவிளக்கு போடும்போது பார்த்திங்கனாக்கா, மாவிளக்குங்கிறம்போது அந்த மாவுங்கிறது வந்து சந்திரன். அதே நேரத்தில் அந்த சுடருங்கிறது வந்து சூரியன். சூரியன் சந்திரன் சேர்ந்துக்கிறாங்களா? அப்போது அந்த கேதுங்கிற அந்த திரி சேரும்போது இன்னும் சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் அந்த விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு எரிபொருளாக நம்ம நெய்யை சேர்த்திக்கிறோம். நெய்யை சேர்த்தும்போது பார்த்திங்கனாக்கா அங்கே குருவும் வந்துடுறாரு. அப்போது குரு அங்கே இனிப்பும் சேருது, சுக்கிரன் சேர்ந்துக்கிறாரு, குரு சேர்ந்துக்கிறாரு, செவ்வாய் அதாவது கேது சேர்றாரு, சந்திரன் சூரியனும் சேர்ந்துக்கிறாங்க. அப்போ பார்த்திங்கனாக்கா இந்த இது ஏற்றி வழிபடும்போது நம்ம வாழ்க்கையில் இன்னும் மேலும் உயர்றதுக்கு உண்டான ஒரு ஸ்கோப் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ நம்ம ஒரு தெய்வத்தை வழிபட போகும்போது, அதுவும் குலதெய்வத்தை வழிபட போகும்போது நல்லா ஆத்மார்த்தமாக அதுக்குன்னு ஒரு நாளை தேர்ந்தெடுக்கணும். அது எந்த நாளை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு சில பேர் எந்த நாளை தேர்ந்தெடுக்கணும்னு சந்தேகமாகவும் யோசனையாகவுமே இருப்பாங்க. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் நாள், சூரியன் உச்சமாகக்கூடிய முதல் நாள், அதை தெய்வ வழிபாடு, அது குலதெய்வ வழிபாடுக்கு எடுத்துக்குங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வங்கிறதே வந்து சூரியன் தான். அப்போது அந்த சூரியனை நம்ம எடுக்கும்போது நம்ம வாழ்க்கையும் சூரியன் உச்சமாகிற அன்னைக்கு வழிபடும்போது இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா குலதெய்வத்தை வந்து நம்ம ஒரு பக்கம் இருப்போம், குலதெய்வம் பல கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கும். எல்லாருக்கும் எல்லா நாளும் வந்து போகிறதுக்குங்கிறது வந்து சிரமமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும்.
குலதெய்வ வழிபாடு பண்ணுனா தான் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை நல்லா இருக்கிறதுக்கு சில இடையூறுகள் வரத்தான் செய்யும். நம்ம தான் அதை தாண்டி நம்ம அதை அதுக்கு மேலே நம்ம கிளம்பி வரணும். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு பண்ண வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சித்திரை ஒன்று எடுத்துக்கிறோம். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்துக்குன்னு வருஷத்தில் ஒரு நாள் நோன்பு எடுப்பாங்க. இந்த ஆடி 18க்கு எடுப்பாங்க. ஏதோ ஒரு விழாவுக்கு ஒரு நல்ல நாள் எடுப்பாங்க. அந்த குலதெய்வத்துக்குன்னு உரிய நாள், அந்த நாளுக்கு வாங்க. சித்திரை ஒன்றை கண்டிப்பாக தவறாமல் பிடிச்சிக்குங்க. சித்திரை ஒன்றை பிடிச்சிக்கிட்டிங்கனாலே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது தான் சூரியனோட உச்ச சித்திரையில் சுத்தமாக உச்சமாகிறதுனால அதை நீங்கள் பிடிச்சி அப்போ அதுக்குண்டான தெய்வ வழிபாடையும் பிடிச்சி வரும்போது இன்னும் குடும்பம் நல்லா சிறப்பாக வர்றதுக்கு, மென்மேலும் வளர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னொரு பாயிண்ட்டு, நம்ம ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர நாயகன் சொல்லக்கூடிய பாலமுருகன் ஐயா நல்ல சிறந்த ஒரு நட்சத்திரத்திலேயே நல்ல ஒரு சிறப்பான ஒரு பதிவுகளை எல்லாம் பண்ணுவார், பிடிப்பார். அவர் நம்மளுக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட அண்ணனும் கூட, பிரியமானவர், எல்லாத்துக்கூடயும் நண்பராக இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இதாக சொல்லுவார். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாதும்பார். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் உத்திரட்டாதி நட்சத்திரம். அவர் எடுத்தாங்கோப்பில் அதவே தான் சொல்லிட்டு வர்றாரு. அவர் சொல்கிறது தவறில்லை, ஒரு தாட்டி சொல்லலாம், ரெண்டு தாட்டி சொல்லலாம், மூணாவது தாட்டி அங்கே எனக்கு உத்திரட்டாதியில் செவ்வாய் இருக்கார்ல, கோபம் வரத்தானே செய்யும். அப்போ அந்த ஒரு வெளிப்பாடுன்னு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் தான், வேற ஒன்றும் இல்லை. இனி அண்ணன் வந்து அதை நீ எடுத்து சொல்ல மாட்டாருங்கிறதுல இது ஒரு வாக்காக வைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் தான் உத்திரட்டாதியில் இருக்கிறேனே, அப்போது செவ்வாய் ரெண்டாம் நட்சத்திரமாக ரேவதியில் வர்றாரு. அப்போ வரும்போது நான் பார்த்தீங்கன்னா பாடி ஃபில்ட்ரு சோம்பேறியாக இருந்தால் எப்படி வர முடியும்? நீங்களே சொல்லுங்கள், வர முடியுமா? அடித்து எழுப்பிட்டெல்லாம் வரணும். இப்போ நம்ம பைக்கே எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 70, 80, 90 தான் போகும். சோம்பேறி எப்படிங்க அப்படி ஓட்டுவான்? ஓட்ட மாட்டான். எடுத்தாங்கப்பிலேயே சார்பு தான். என்ன காரணம்னு கேட்டால் உத்திரட்டாதியோட செவ்வாய் சேர்ந்துருக்காரு. அப்போது அது கொஞ்சம் வேகமாக தான் இருக்கும். பத்தாவதுக்கு அது லக்னத்தை நாலாம் பருவியை வேற பார்க்குது. இனிமேல் அண்ணன் சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசியை பார்க்குற நட்சத்திரம், இணைவு இதெல்லாம் பொறுத்து தான் அதோட குணநலங்கள் அமையும். நம்ம எடுத்தங்கோப்பில் பொத்தாம் பொதுவாக எல்லாத்தையும் பட்டுன்னு சொல்லிட முடியாது. அது வேணால் அது பொது பலன்னு அண்ணன் சொல்லியிருக்கலாம், தவறில்லை. அதை வந்து அப்படியே எடுத்து பேசணும்னா இன்றைக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். என்ன நான்லாம் ஜெயிச்சிட்டேன், நான்லாம் கட்டுத்தறியிலே விற்று போன மாடு. நல்லா இருக்கிற பைகளை எனக்கெல்லாம் 23 வயசில் கல்யாணம் ஆச்சு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கெல்லாம் கல்யாணங்கிறது குதிரை கொம்பாக சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் போய் உத்திரட்டாதிக்கு பொண்ணு கொடுக்காதீங்கன்னாக்கா அவங்களாம் எங்கே போகிறது? காவியை கட்டிக்கிட்டு தான் போகணும் காசி ராமேஸ்வரன்ட்டு. அதனால் இனிமேல் அண்ணா அந்த மாதிரி பண்ண மாட்டார். அண்ணா எதுவும் தவறாக நினச்சிக்காதீங்க. ஒரு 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 சின்ன ஒரு இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ அதை எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்போது அதை அப்படி எடுத்துக்கலாம். அப்புறம் இன்னொரு பாயிண்ட்டுன்னு எடுக்க போனாக்கா, ஒரு இறக்கும் தருவாயில் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், ஒரு பெரியவங்க, ஒன்றும் இல்லை, என்னோடய தகப்பனாரவே வச்சு சொல்கிறேனுங்களே. தகப்பனார் வந்து இறக்கும் தருவாயில் இருக்கார். இருக்கும்போது எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, அப்பாவை நல்லா டாக்டர்கிட்ட பார்க்கணும் அப்படிங்கிறாரு. என் தம்பி சொல்கிற அப்படி நல்ல ஒரு நியூரோ சர்ஜன்கிட்ட பார்க்கும்போது ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கரெக்டாயிரும் அப்படிங்கிற. அப்படி நான் ஒரு ஆள் தான் சொல்கிறேன், அவர் பகுதி தொலை போயிட்டார், அவர் விடியலை பார்க்குறதே கஷ்டம்னு சொல்லி சொன்னேன். அப்போது அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி அவங்கள வழி அனுப்பி வைக்கணும்னு சொல்லி கேட்டால் அதுக்கு ஒரு சிறப்பான ஒரு தகவல். இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். அப்போது அந்த இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்களுக்கு தாயாக இருந்தால் மூத்த பையன், தகப்பனாராக இருந்தால் இளைய பையன் நல்லா சுத்தபத்தமாக வந்துட்டு ஒரு இளநீ ஒன்றை சீவி அதில் 2 துளசி போட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு பார்த்திங்கன்னா கிழக்கு முகமாக நின்று அந்த இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய உங்களோட இஷ்ட தெய்வத்தை இவங்க கேட்கணும். அவரை கொஞ்சம் விட்டு கொடுங்க, இன்னும் அவரை பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு குறைவாக இருக்குது, சிரமப்படுத்த வேண்டாம்னு சொல்லி கேட்கணும். அதுக்கடுத்தாப்படி குலதெய்வத்துக்கிட்ட மன்றாடணும், அவரை கொஞ்சம் போகிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த தெய்வமாகப்பட்டது அவரை நல்ல விதமாக வழி அனுப்பிச்சு கொடுக்கறதுக்கு பண்ணுவாங்க. அப்போ அந்த இளநீரில் அந்த துளசி தீர்த்தத்தை போட்டு அவங்களுக்கு ஒரு 3 வாய் கொடுக்கும்போது சிறப்பான ஒரு மேலே அவங்க போகிறதுக்கு ஒரு மோட்சம் அடைகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைகிறது. அப்போ அவங்கள நல்ல விதமாக வழி அனுப்பிச்சி வைக்கலாம். அப்போது இளைய பையனை மூத்த பையனை எதுக்கு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, தாயாருக்கு 5ஆம் இடம் முதல் குழந்த, அது 2ஆம் இடமாக வருது. அப்போ அந்த தாயாருக்கு மூத்த குழந்தையும் தகப்பனார் ஸ்தானம் 9ஆம் இடம், அதுக்கு இளைய பையன் 10ஆம் இடத்துக்கு தகப்பனாருக்கு கர்மம் செய்கிறதுக்கு பாத்தியப்படுறாரு. அப்போது அந்த மாதிரி பண்ணும்போது அந்த தீர்த்தம் கொடுக்கும்போது கரெக்டாக தகப்பனாருக்கு கொடுத்த ஒரு மணி நேரத்தில் அவர் மோட்சமாயிட்டார். இது வந்து பல ஜோதிடர்களுக்கு இது வந்து உபயோகமாக இருக்குங்கிறத நான் நினைக்கிறேன். அது மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு தொழில் ஸ்தானம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, தொழில் ஸ்தானத்துக்கு 10ஆம் இடம், 6ஆம் இடம், 2ஆம் இடம். அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா 2ஆம் இடம் வந்து வருமானம், 6ஆம் இடம்ங்கிறது வந்து சில பேர் வந்து ருணரோக சத்ருன்ட்டு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதில் பதவின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு தொழில் ஸ்தானத்தில் ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறாங்கன்னா என்ன போஸ்டிங்கில் இருக்குன்னு சொல்கிறதுக்கு 6ஆம் இடம் தான் அது வந்து மென்ஷன் பண்ண வேண்டிய இடமா இருக்குது. 10ஆம் இடம்ங்கும்போது பார்த்திங்கனாக்கா அது வந்து தொழிலுக்கான இடம். 11ஆம் இடம் இந்த தொழிலால் சம்பாதிக்கிறத சேர்த்து வைக்கிற இடம், அபிலாசைகள், நண்பர்கள் எல்லாமே 11ஆம் இடத்துல வர்றாங்க. பார்த்திங்கனாக்கா அந்த 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் தான் ஒரு கோலோச்ச முடியும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனேயே அந்த ஜாதகம் ப்ளஸ்ஸான ஜாதகம்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும், 12ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். இருந்ததுனாலே கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லையா ஒரு சுபகிரகமாவது அந்த 2 இடத்துல பார்க்கணும். பார்த்ததுன்னா இப்போ 19 பேசினா உங்களுக்கு புரியாது, நான் விளக்கமாகவே சொல்கிறேன் பாருங்களேன். 2ஆம் இடம்ங்கிறது வந்து வருமான ஸ்தானங்களா? வருமானம் நல்லா இருந்தால் தான் அவன் நிம்மதியாக தூங்குவான் 12ஆம் இடத்துல. வருமானம் இல்லாதவனுக்கு எப்படி தூக்கம் வரும்? அதனால் வந்து பார்த்திங்கன்னா வருமானங்கிறது 2ஆம் இடம் நல்லா சிறப்பாக இருக்கும்போது 12ஆம் இடமான அயன சயன நீட்டாக வரும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம்னு சொல்கிறோம். அது வந்து சுகஸ்தானம்னு சொல்கிறோம். அது எப்படி பிரிச்சிருக்கிறாங்க பார்த்திங்கன்னா, சுகஸ்தானம்ட்டு லக்னத்துக்கு 4 தாயார் ஸ்தானம். ஒரு குழந்தை வந்து பார்த்திங்கனாக்கா சுகப்படுறதுங்கிறது வந்து தாயார்கிட்ட தான். அப்போ அந்த குழந்தையோட சுகஸ்தானம் தாயார். அதிகப்படியாக அழகக்கூடிய குழந்தை ஆறுதல் அடையக்கூடிய இடங்கிறது வந்து தாயார் தான். தாயார் நெஞ்சோடு அணைக்கும்போது அந்த குழந்தை வந்து சமாதானமாயிருது. அப்போது அந்த குழந்தை வளருது, வளர்ந்து பெரியவனாகுது. கல்யாணத்துக்கு வரைக்கும் அம்மா மாதிரி சாப்பாடு யாரும் செய்ய முடியாது, குழம்பு வைக்க முடியாது, அம்மா அந்த குழம்பு வச்சா நல்லாயிருக்கு, இந்த குழம்பு வச்சா நல்லாயிருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கிற பையனுக்கு 7ஆம் இடம்னு பருவ வயசு வரும்போது ஒரு கல்யாணம் பண்ணுறோம். பண்ணும்போது 4க்கு 7 அது ஒரு சுகஸ்தானம். அம்மா கிட்ட கொடுக்கக்கூடிய சுகங்கள் பெரும்பாலும் தாய் பாசத்துக்கு இணையான பாசம், பிரியம் எல்லாமே அந்த மனைவி ஸ்தானத்தில் கிடைக்குது. அப்போது அந்த தொழில் ஸ்தானத்தில் ஏதோ ஒரு லாப நஷ்டம் எது வந்தாலும் நண்பர் மாதிரி ஒரு துணைவியார் அமையிறது ஒவ்வொரு மனிதருக்கும் அது ஒரு சுகஸ்தானம். அதே போல் அவங்கள வந்து நம்ம வந்து மிகவும் சந்தோஷமாக வச்சுக்கும்போது அது ஒரு சுகஸ்தானம். மனைவியாருக்கும் ஒரு சுகஸ்தானம் வேணும் இல்லையா? 7க்கு 10 அந்த மனைவியோட அம்மாவுக்கு, அதாவது மனைவியாரை சுகமாக வச்சுக்கோணுன்னா மனைவியோட அம்மாவையும் நம்ம மரியாதையாகவும் தாய்க்கு இணையாகவும் நம்ம வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோம்னா தான் மனைவியை ஈஸியாக வீழ்த்துற ஸ்தானம். ரகசியமாக சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்கோ. அப்போது பார்த்தீங்கன்னாக்கா மனைவியாரை சந்தோஷப்படுத்துறதுக்கு தாயாரை பண்ணும்போது இன்னொரு சீக்ரெட்டும் அதில் இருக்குதுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த 10ஆம் இடம் கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நல்ல தொழிலே செட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னால் எதையும் ஈகோ போக்குவரத்தையெல்லாம் பார்க்காதீங்க. நான் இப்போ வரைக்கும் போனேன்னா என் மனைவியாரோட அம்மா காலில் தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் வருவேன். வரும்போது அவங்கள தொட்டு வணங்குவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட தொழில் ஸ்தானமே அவங்கக்கிட்ட தான் இருக்குது. அப்போது 10ஆம் இடம் வந்து மாமியார் ஸ்தானம். மாமியார் ஸ்தானத்தை மரியாதையை நம்ம செய்யும்போது நம்மளுடைய தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சுகத்துக்கு சுகத்துக்கு சுகஸ்தானம்னு வரும்போது மனைவியார் ஸ்தானம் மாமியார் ஸ்தானத்தை சுகப்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அந்த மாமியார் ஸ்தானத்துக்கு 4ஆம் இடம் உங்கள் லக்னமாக வந்துடும். அந்த லக்னமாக வரும்போது பார்த்திங்கன்னா அந்த 4 கேந்திரமும் சிறப்பாக இருக்கும்போது நீங்கள் லைஃப்பில் எங்கேயோ போயிடுவீங்க. அப்போ நல்லா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூடி மாமியார் ஸ்தானம்னா மாமியாரோடவா போகுது, மாமனார் இருக்காங்க, மச்சித்தனார் இருக்கார், மைச்சினிச்சி இருக்குது, எல்லா ஸ்தானமும் இருக்குது. மனைவியார் கூட அவங்க வந்துடுறாங்க. நம்மளுக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் எல்லாமே இருப்பாங்க. நம்ம எப்படி பிரதிபலிக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம உறவுகளும் சொந்தங்களும் நம்ம கூட அனுசரணையாகவும் அன்பாகவும் இருப்பாங்க. அப்போது தொழில் ஸ்தானத்துக்கு இவ்வளவு தான். இந்த இதை பிடிச்சிக்குங்க, சிறப்பாக வந்துடுவீங்க. அதே நேரத்தில் குழந்தை ஸ்தானம்னு எடுத்துக்கிட்டால் இருங்க, ஒரு திருமண மண்டபம் இது ஒரு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய திருமணம் சார்ந்த ஒரு சின்ன பரிகாரம். இது நானாக சுயமாக கண்டுபிடிச்ச பரிகாரம். இதை வந்து சொல்கிறதுல பெருமையும் படுறேன். இது வந்து நல்லா சிறப்பாக வேலை செய்யுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, திருமண தாம்பூல பைய ஒன்று எடுத்துக்குங்க. திருமண தாமதம் தடையாயிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது வந்து ஒரு எளிய பரிகாரம்ங்க. பார்த்திங்கன்னா ஒரு தாம்பூல பை எடுத்துக்குங்க. அதில் வந்து அந்த திருமணமாகாத குழந்தையோட ஒரு ஜாதகத்தை உள்ளே போட்டுருங்க அந்த பைக்குள்ளே. ரெண்டாவது பார்த்திங்கனாக்கா அந்த பைக்குள்ளே மங்கள பொருள்னு சொல்லக்கூடிய அந்த விரலி மஞ்சள் அதெல்லாம் இருக்குமில்லங்க, அதை ஒரு செட்டு உள்ளே போட்டுருங்க. மூணாவது பார்த்திங்கன்னா முடிஞ்சால் ஒரு வெள்ளி குங்கும சிமிழ், அதில் குங்குமம் வச்சு உள்ளே வச்சுருங்க. இவ்வளவு தானுங்க. இதெல்லாம் வச்சு எடுத்துட்டு நீங்கள் அந்த மேல்கை ரூமில் அந்த காற்று மூலையில் அந்த பையை தொங்க விட்டுருங்க. அந்த குங்குமச்சிமிழ்ங்கும்போது பார்த்திங்கன்னா வெள்ளி குங்குமச்சிமிழ் வந்து வெள்ளிங்கிறது வந்து சுக்கிரன், குங்குமமுங்கிறது வந்து செவ்வாய். அந்த குங்குமமும் சுக்கிரனும் செவ்வாயும் சுக்கிரனும் சேரும்போது விரைவில் கல்யாணமாகுங்கிறது ஐதீகம். எங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதம் கொடுக்காமையே அப்போ நாங்கள் பார்த்துட்ருக்கோம், அப்படியே போயிட்டே இருக்குதுன்னு சொல்லி போட்டு இதை பண்ணும்போது அப்போ கூடி சீக்கிரத்தில் எங்கள் வீட்லேயே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அது நல்லா சக்ஸஸாக இருந்தது. பாப்பாவுக்கு கல்யாணம் ஆயிட்டுது. இதை வந்து ஆணாகட்டும் ஆண் ஜாதகத்தை உள்ளே வச்சு வைங்க. அந்த மாட்டும்போது அந்த ரூமில் மேகையில் காற்று ராசி, அதாவது வடமேற்கு மூலையில் மாட்டிருங்க. மாட்டிட்டிங்கனாக்கா அந்த குழந்தைக்கு விரைவில் திருமணம் ஆகுங்க. அப்போது திருமண தடைக்கு உண்டான ஒரு இது அந்த அமைப்பு மாறிடும். குழந்தைங்க வந்து திருமணத்துக்கு விருப்பம் சொல்லலினாலும் விருப்பம் சொல்லுவாங்க. இன்னும் சில பொண்ணுங்க பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரம் கல்யாணத்துக்கு சம்மதம் கூடி சொல்ல மாட்டாங்க. சம்மதம் சொல்லின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பெண்களுக்கு வந்து 7, 8 செவ்வாய் 2ல் இருக்கிறதும் கூடி பிரச்சனை இல்லை, 12ல் இருக்கிறதும் கூடி அவ்வளோவா பிரச்சனை இல்லை. 7, 8 இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து கடுமையான தோஷம்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. 7, 8 பெண்களுக்கு செவ்வாய் இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு 25 வயசை தாட்டிடுங்க. தாட்டிட்டு 26 வயசுக்கு மேலே அவங்களுக்கு திருமணத்தை எடுத்து பண்ணுங்க. பசங்களுக்குன்னு எடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா ஒரு 30 வயசை தாண்டிட்டோம்னா பிரச்சனை இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ முந்தத்த மாதிரியெல்லாம் இல்லை. இப்போ வந்து காலங்கள் போக்குவரத்தெல்லாம் மாறும்போது திருமண வயதும் கூடி இப்போ மாறி போகுது. இப்போ நம்ம விசாரிக்கிற அளவில் பார்த்திங்கனாக்கா எல்லா பேரும் ஆணும் பொண்ணும் சமமாக சம்பளம் வாங்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கையோட புரிதலுங்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. அந்த புரிதலுக்காக வேண்டி நம்ம வந்து அந்த டைமிங் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அப்போது அதனால் பெண்களுக்கு 25 வயசுக்கு மேலேயும் ஆண்களுக்கு வந்து ஒரு 30 வயசுக்கு மேலே. 30 வயசுனால் இன்றைக்கி 30 வயசுவே பார்த்துட்டு இருக்காதீங்க. 27, 28 பார்க்க தொடங்கினா தான் 30 வயசுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும். அதே மாதிரி தான் பெண்களுக்கும் பார்த்து பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா சிறப்பாக அவங்களுக்கு வாழ்க்கைங்கிறது அமையும். அவங்களுக்கு பசங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியதுங்கிறது வந்து பெற்றோர்களாகிய நம்மளோட கடமையாக மாறுது. அந்த கடமையை வந்து கரெக்டாக செய்கிறதுக்கு இதெல்லாம் பார்த்துக்கோணும். அப்போது பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா அது சிறப்பாக வரும். இன்னொன்று பார்த்திங்கனாக்கா ஒரு ராகு கேது ஒரு சின்ன பையனுக்கு போயிட்டுருக்கு. இது முடிச்சுக்கோங்க. அப்போது அந்த பையன் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கொஞ்சம் வீட்டில் சொன்ன பேச்சு கேட்காம அம்மா அந்த தாயார் வந்து பார்த்திங்கனாக்கா இளம் விதவை, கணவர் இல்லை, பையன் ஒரு பொண்ணு 10த்துக்கு மேலே படிச்சிட்ருக்கு. அப்போது நம்ம அந்த பையனுக்கு சில பரிகாரங்கள்லாம் சொல்லி பிடிச்சி நம்ம இங்கே திருப்பூருக்கு பக்கத்தால் வாழத்தோட்ட ஐயன் கோயிலுக்கு இருக்கிறாரு. அப்புறம் அவர்கிட்டலாம் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லும்போது அந்த பையன் அந்த கோபதாபம் எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தாயாருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சொல் பேச்சு கேட்டு பிடிச்சி இன்னும் சொல்லப்போனால் சில தசாபுத்திகள் வந்து சிறப்பாக நம்ம அமைச்சு கொடுக்கறதுக்கு ஜோதிடர் வந்து பெருமளவில் உதவியாக இருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த பையன் 10th pass பண்ணி இப்போ நல்லா இருக்கிறான், நல்லா போயிட்டுருக்கான்னா அப்போ பரவாயில்லைன்னு அந்த பொண்ணு வந்து சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஜோதிடத்தின் வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த பையன் முந்தைத்து இருந்ததை காட்டிலும் ஒன்றும் இல்லைங்க. அந்த தசாபதிக்கு தகுந்த கோயில் திருத்தலத்துக்கு தாட்டும் போதே பார்த்திங்கன்னா அதுக்குண்டான ஒரு உயர்வு கிடைக்கும், கரெக்ட் பண்ணி விட்டுறலாங்க, அவ்வளோதானுங்க. இன்னும் சொல்லப்போனாக்கா எல்லாத்துக்குமே தீர்வு வந்து தெய்வ பரிகாரம் எடுக்கிறதுங்கும் போது இன்னும் சிறப்பாக அமையுது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் அதிகப்படியான நேரத்தை எடுத்துக்கிட்டேன். இன்னும் அதிக அதிகமாக ஜோதிடர்கள் இருக்கிறாங்க பேசுகிறதுக்கு. அனைவருக்கும் இனிய வணக்கம்.
இதுவரை திருமணமாகுவதற்கு பரிகாரத்தை பற்றியும் செவ்வாய் தோஷத்தின் நிவர்த்தியை பற்றியும் மிக தெளிவாக பேசிய சோமனூரைச் சேர்ந்த கணேசன் மாணிக்கம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா வாழப்பாடியைச் சேர்ந்த ரமேஷ் ஐயா சிறப்பு செய்வார்.